இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் கடவுளோடு நமது நேரத்தை செலவிடுபவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. பலவிதமான பணிகளுக்கு மத்தியில் பம்பரம் போல சுழன்று கொண்டிருக்கக்கூடிய நாம் அத்துணை பேரும் நம் வாழ்வில் சில மணி துளிகளையாவது கடவுளுக்கு என்று ஒவ்வொரு நாளும் ஒதுக்க வேண்டும் என்பதை மரியாவின் வாழ்விலிருந்து நமது வாழ்வுக்கான பாடமாக எடுத்துக்கொள்ள இன்றைய இறைவார்த்தை நமக்கு உதவுகிறது. இந்த இறைவார்த்தை தருகின்ற இறைவார்த்தையின் அடிப்படையில் நமது வாழ்வை சீர்தூக்கி பார்ப்போம். கடவுளோடு ஒவ்வொரு நாளும் எவ்வளவு மணித்துளிகளை நாம் செலவிடுகிறோம் என சிந்திப்போம். ஆயிரக்கணக்கான பணிகள் இருந்தாலும் ஆண்டவரோடு சில மணித்துளிகள் ஒவ்வொரு நாளும் செலவிடுவதற்கான உறுதியை இதயத்தில் ஏற்றவர்களாய் இறைவன் விரும்புகிற மக்களாக இந்த நாளை இனிய நாளாக மாற்றிக்கொண்டு பயணிக்க இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.